1975ஆம் ஆண்டு ஜூலை 27 யாழ்ப்பாணம் சுழிபுரம் பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலய முன்றலில் வைத்து ஆல்பிரட் துரையப்பா கொல்லப்பட்டார். அவருடைய முழு பெயர் ஆல்பிரட் தங்கராஜா துரையப்பா. தமிழர், ஆனால் தொகுதியில் எந்த தமிழரோடும் உறவற்றவர். 1960 முதல் 65 வரை யாழ்ப்பாணம் தொகுதியில் எம்பியாக இருந்தார். தேர்தலில் போட்டியிட்ட தமிழரசு கட்சியும் தமிழர் காங்கிரஸ் கட்சியும் தோல்வியடைய சுயேட்சையாக நின்ற ஆல்பிரட் துரையப்பா வெற்றி பெற்றார். யாழ்ப்பாணம் நான்காவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் 11 பேர் கொலை செய்யப்பட்டதற்கு துரையப்பாவே காரணம் என கருதி பழிக்கு பழியாக அவர் கொல்லப்பட்டார். அவரை கொன்றது பிரபாகரன். பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்ச், அதாவது துப்பாக்கி நெத்தியிலே வச்சு சுட்டார். பிரபாகரன் ஆல்பிரட் துரையப்பாவை கொல்லும்போது அவருக்கு வயசு 21.